கரூர் சம்பவத்துக்காக கைது செய்யப்பட்டாரா தேசியவாதியும் பிரபல யூடியூபருமான மாரிதாஸ் அப்படிங்கிறதா இன்னைக்கு செய்தியா பரவிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு மதியம் மாரிதாஸ் அவர்கள் அவர் வீட்டில இருந்து கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற செய்தி உலா வருது. உண்மையில என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் logeswari. கரூர்ல கூட்ட நெரிசல்ல இறந்து போன நாற்பத்தி ஒரு பேருடைய மரணம் சம்பந்தப்பட்ட வழக்கானது நேற்றைக்கு நீதிமன்றத்துல வருது. இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பலதரப்பட்ட கருத்துகள் பல்வேறு தளங்கள்ல எழுதப்படுது. ஸோ தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த கரூர் சம்பவத்தை பற்றி யாருமே தவறான தகவல்களை பரப்புனா அவங்க மேல கைது நடவடிக்கை செய்யப்படும், சோசியல் மீடியால யாரும் எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு இருபத்தஞ்சு பேர் பக்கமா அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு மாரிதாஸ் அவர்கள் அவரோட வீட்டுல வச்சு கைது செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயமானது அவரே அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் போட்டிருக்காரு. போலீஸ் வந்து எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க அரெஸ்ட் பண்றதுக்காக அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மணி பக்கமா வந்து போட்டிருக்காரு. ஸோ அதுக்கடுத்து அவர் வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு அவர்கிட்ட வந்து விசாரணை வந்து நடத்தப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல வந்து அவர் விடுவிக்கப்பட்டு அவர் வீட்டுக்கும் வந்துட்டாரு. ஸோ தொடர்ந்து வந்து இந்த கரூர் சம்பவம் பத்தி வந்து எழுதுறது, அதை பத்தின வீடியோ ஒன்று நான் வெளியிடுவேன், செந்தில் பாலாஜி இந்த விஷயத்துல என்ன மாதிரியான வேலைகள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு ட்வீட் போடுறாரு. ட்வீட் போட்ட ஒரு அரை மணி நேரத்துல அப்படியே வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து அவங்களை அரெஸ்ட் பண்றதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அரெஸ்ட் செய்யப்படலை, ஆனா அவர்கிட்ட இது குறித்த விசாரணைகள் நடத்தப்பட்டுச்சு அப்படின்ற தகவல்களானது வெளியானது. ஸோ இன்னைக்கு ஐந்து மணி பக்கமா அவர் வந்து விடுவிக்கவும் பட்டிருக்காரு. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவத்துக்கு யாரும் கருத்துக்கள் தெரிவிக்க கூடாது அப்படிங்கிறது தான் அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுற விஷயமா நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா கோர்ட் வந்து இந்த விஷயத்துல ஒருதலை பட்சமா இருந்துச்சு, டிவி கேக்கான வாய்ப்பு கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் வந்து மாரிதாஸ் அவர்கள் எழுதியிருந்தாங்க. ஸோ இந்த சம்பவம் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து வந்து மாரிதாஸோட எல்லா வீடியோவும் நீங்க பாத்தீங்கன்னா அவர் தொடர்ந்து டிவி கே வந்து குற்றம் சாட்டிட்டே இருந்தாரு. டிவி கேவோட ஆர்கனைசிங் சரியா இல்லை, அவங்க தொண்டர்கள் சரியா இது பண்ணல, விஜயோடைய அந்த ஸ்கில்ஸ் பத்தி கேள்வி கேட்டிருந்தாரு, ஆதவ் அர்ஜுனா பத்தி கேட்டிருந்தாரு, புஸ்ஸி ஆனந்த். ஸோ இந்த மாதிரி எல்லோரையுமே வந்து பல வீடியோக்கள் அவர் கேள்வி கேட்டுட்டே இருந்தாரு. பட் இன்னைக்கு அவரோட ட்வீட் அப்படிங்கிறது வந்து செந்தில் பாலாஜி நோக்கி, திமுக நோக்கி இருந்துச்சு. அதை பத்தின நிறைய விஷயங்களை நான் வெளியில கொண்டு வர போறேன், அதை பத்தின வீடியோவை நான் ரிலீஸ் பண்ண போறேன் அப்படிங்கிற ஒரு ட்வீட்டை போடுறாரு. இதை அடுத்து தான் அவர் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிற மாதிரி நிறைய சமூக வலைதளங்கள்ல எழுதப்படுது. அவரே அவரோட ஹேண்டில்ல போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இப்ப வெளியே வந்ததுக்கு அப்புறமாவும் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. ஸோ அது உங்க பார்வைக்கு வைக்கிறோம். என்ன நடக்குது இந்த கேஸ்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா தரப்புல இருந்தும் பாத்தீங்கன்னா விசாரணைகள் செய்யப்படுது. கோர்ட்டுமே வந்து கண்டனங்கள் கொடுக்குது. இன்னுமே வந்து பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்தர் அவர்களோ அல்லது சிடி நிர்மல்குமாரோ இவங்க எல்லாம் யாருமே இன்னும் கைது செய்யப்படல. ஸோ இந்த வழக்குல இந்த மாதிரியான கருத்துகள் யாரும் சொல்லக்கூடாது, தவறான விஷயங்கள் யாரும் பரப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு. பட் ஆனால் அந்த பக்கம் ஐடி விங்ல இருக்கவங்களோ இல்லை மற்றவங்களோ அந்த வீடியோஸோ இல்லை வந்து டேட்டாஸோ பகிரும் பொழுது அவங்க மேல எந்த விதமான ஆக்ஷனும் இல்லை அப்படிங்கிறதான் குற்றச்சாட்டா நிறைய பேர் வைக்கிறாங்க. தொடர்ந்து இது மாதிரி ட்விட்டர்ல எழுதுறவங்க இல்லை சோசியல் மீடியால வேற எழுதுறவங்க வீடியோ போடுறவங்கள அரெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது திமுக அரசு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா யாருமே வந்து அரசுக்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதான் சமூக வலைதளங்களை இன்னைக்கு எல்லோருமே எழுதுறது. அது டிவிகேவா இருக்கட்டும், இல்லது அதிமுகவினரா இருக்கட்டும், பாஜகவினரா இருக்கட்டும், தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உடனே உடனே எப்படி வந்து இவங்க ரியாக்ட் பண்றாங்க, மற்ற விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்றாங்களா அப்படிங்கிற கேள்விகளை வந்து தொடர்ந்து வைக்கிறாங்க. பல மூத்த பத்திரிகையாளர்கள் அவங்கெல்லாம் சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ட்வீட் போடுறதுக்கோ இல்லை சோஷியல் மீடியால ரியாக்ட் பண்றதுக்கோ உடனே அரெஸ்டோ இல்லை மற்ற விஷயங்களோ பண்ணக்கூடாதுன்னு ஏற்கனவே வந்து கைட்லைன்ஸ் இருக்கு, கோர்ட்ல கோர்ட் சொன்னபடி கைட்லைன்ஸ் இருக்கு. பட் இருந்தாலுமே வந்து ஏன் வந்து இந்த மாதிரியான அரெஸ்டோ இல்லை வந்து விஷயங்களோ நடக்குது அப்படிங்கிற கேள்விகளோ சில பேர் எழுப்பியிருக்காங்க. மாரிதாஸ் அப்படிங்கிறவர் வந்து தொடர்ந்து சமூகம் சார்ந்த விஷயங்கள், தேசியவாத சிந்தனைகள் பல வருஷமா அவர் எழுதிட்டு இருக்காரு. அதோட சேர்த்து பல வருஷமா அவரோட காணொலிகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இருக்கும். ஸோ அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் டேட்டாவோட நிறைய விஷயங்கள் சொல்லுவாரு, நிறைய ஆதாரங்களோட முன்வைக்கக்கூடியவர். ஸோ இந்த விஷயத்துல நான் ஆறு மணிக்கு ஒரு காணொலி வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கு முன்னாடி தான் அவர் வீட்டுக்கு போலீஸ் வந்து அவர் போலீஸ் அழைச்சு சென்றாங்க அப்படிங்கிறது செய்தி. ஸோ மேற்கொண்டு அந்த வீடியோவை அவர் போடுவாரா அப்படின்னு இன்னும் சில பேர் வந்து அந்த கமெண்ட்லேயே கேட்டுட்டு இருக்காங்க. எது எப்படியோ எப்போதும் கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுகவினர் இது மாதிரி அவங்களுக்கு எதிராக ஒரு விமர்சனங்கள் வரும் பொழுது அதை ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. உடனே அதுக்கான அரெஸ்ட், ரியாக்ஷனு அவ்வளோ வேகமா அவங்களோட நிர்வாகிகள் வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு வேலை செய்யறாங்க. ஆனா அவங்க மேல வர கம்ப்ளைண்ட்ஸோ இல்லை அவங்க நிர்வாகிகள் பேசுற கொச்சையான விஷயங்களோ இல்லை அவங்க பரப்பி விடுற விஷயங்களுக்கோ பார்த்தீங்கன்னா இங்க ஆக்ஷன்ன்றது எடுக்கிறாங்களா அப்படிங்கிறதா நிறைய பேர் கேள்வியா வைக்கிறாங்க. ஸோ அடுத்து மாரிதாஸ் வீடியோ வெளியிடுறாரா இல்லையா அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம். வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.